நன்றி. எங்க பேத்தியாரை பார்த்து கனகாலமாக போச்சு நாங்கள்.
நான் போயில, திங்கட்கிழமை போனேன்.
ஆ
திங்கட்கிழமை பின்ன அதுக்கு இங்கே நிற்கிறேன் வீட்டை நிற்கிறேன்.
புது வருஷ வரவை காணோம் அவர் பக்கம்.
அவருக்கு வருத்தம். அதான் நேற்று திங்களும் அதுக்காகத்தான் போனேன். இல்லை வேணாம்னு தான் சொன்னவர். இப்போ இந்த ஆறு ஆ ஏழான்னு சொன்னாப்பில்ல. அப்போ ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு போய் திங்கட்கிழமை நின்றுட்டு வந்தேன் நான்.
ஓ தடுமல் காய்ச்சலாம்.
இனி ஓ தடிமன் இருமல், அந்த இருமல் ஒன்று இருக்கு. அந்த இருமல் வரைக்கும் கத்து கத்துன்னு கத்துறா. அவ பயப்படுறா பெரிய.
இல்லை கஷ்ட கஷ்டமாக இருக்கும் அது. ம், அந்த மூச்சு மூச்சு அடைக்கிறானே அந்த நேரம்.
அந்த ஒவ்வொரு இருமைக்கே பெரிய சத்தமா கத்துவா.
இல்லை அது என்னன்னா அந்த மூச்சு அடைக்கிற நேரம் பிள்ளைக்கு முடியாமல் இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
ம்
அப்புறம் இப்போ ஓகேன்னு நினைக்கிறேன். இனி அடுத்த கிழமையில இருந்து நான் ரெண்டு நாள் அங்கே தான் நிக்க வேணும் கட்டாயம். என்னண்டா அவ அவவும் வேலைக்கு போறாவ.
ஓகே. ஆ
அப்ப அங்கதான் ரெண்டு ரெண்டு நாளைக்கு தான் இதே மாதிரி திங்களும் புதனும் அங்க நிற்பேன்.
திங்களும் புதனும். ஓகே ஓகே சரி.
ம். ரேடியோ கேட்டு கொண்டிருக்கலாம், நான் நேர்ல வரையில, அதான் பிரச்சனை.
ஓ இல்லை ரெண்டு பேரும் தூங்கினால் மட்டும் வரலாம், இல்லாட்டா அவர் என்ன அவர் என்ன நர்சரி போத்துவாங்களா தானே என்ன?
ஆஹ் அவ தூங்குற தூங்குறான் தெரியும். அவ இந்த இப்பதான் இந்த அடுத்த ரெண்டு இப்ப மாசி மாதம் பங்குனி மாதம் போறான்னு நினைக்கிறேன்.
அப்படியாண்டா உங்களுக்கு குறையும் கொஞ்சம் வேலை.
இல்ல அது வந்து அவன் அந்த நாள் நேசர் எல்லா நாளும் புறையில தானே, இங்க மூன்று நாள் தான்.
ஒரு நாள் மற்ற விட்டு எடுக்கணுமா இருக்கு நீங்கள் தானே என்ன?
ஆஹ் அந்தபடிக்கு அவ தான், நான் விட்டு அதுகளுக்கு எல்லாமே சரி வர அப்ப அவ தான் நிப்பா. அந்த அந்த மூணு நாள் தான் அவ லீவ்ல நிப்பா. மற்ற ரெண்டு நாளும் வேலைக்கு போவா.
ஆ சரி ஓகே. நன்றி. சிவதர்சனி அவர்கள் வாங்கோ. வணக்கம்.
தமிழர் திருநாளே வருக, தரணி மகிழ வருக. இது தமிழ் புத்தாண்டு தங்கத் தமிழால் வாழ்த்து பாடு. இது தமிழ் புத்தாண்டு தங்கத் தமிழால் வாழ்த்து பாடு. தமிழர் திருநாளே வருக, தரணி மகிழ வருக. இது தமிழ் புத்தாண்டு தங்கத் தமிழால் வாழ்த்து பாடு. இது தமிழ் புத்தாண்டு தங்கத் தமிழால் வாழ்த்து பாடு. நன்றி கூற கற்றுக்கொள் மனிதானி, பகலை இரவை அறிந்து வெல் கதிரொளியே வாழ்வின் ஆதாரம். நன்றி கூற கற்றுக்கொள் மனிதானி, பகலை இரவை அறிந்து வெல் கதிரொளியே வாழ்வின் ஆதாரம். ஒன்று பட்டு நிற்போம், ஒற்றுமை கொண்டால் உயர்வே, அன்பு உலகை ஆளும். இது தமிழர் திருநாளே. ஒன்று கூற திருநாளே வருக, தரணி மகிழ வருக. இது தமிழ் புத்தாண்டு தங்க தமிழால் வாழ்த்து பாடு. இது தமிழ் புத்தாண்டு தங்க தமிழால் வாழ்த்து பாடு. வாழ்த்துக்கள் நிறையட்டும், வளமும் மண்ணில் நிறையட்டும். மகிழ்ந்து பொங்குவோம், மனங்களை வெல்லுவோம், பொங்கல் வாழ்த்துக்கள். மகிழ்ந்து பொங்குவோம், மனங்களை வெல்லுவோம், பொங்கல் வாழ்த்துக்கள். தமிழர் திருநாளே வருக, கலகி மகிழ வருக. இது தமிழ் புத்தாண்டு தங்க தமிழால் வாழ்த்து பாடு. இது தமிழ் புத்தாண்டு தங்க தமிழால் வாழ்த்து பாடு.
நன்றி, வணக்கம். அவர் சிவதர்சனி அவரது வரிகளை பாடியிருந்தார்.
அனைத்து பாமுக.
இன்னும் ஒருவர், அவருக்கும் நன்றி. சிவதர்சினி அவரது வரிகளுக்கும் நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஜெயம் தங்கராஜ் அவர்களது பாடல் இருக்கின்றது, பார்ப்போம். அவர் பன்னி செக்கிலான போடுறவர் என்ன?
சூரியன் சிரிக்கும் காலை நேரம், சிறு மேகங்கள் விலகும் நேரம், உழவரின் வியர்வை மணக்கும் உன்னத நாள் தைப்பொங்கல். புதிய பானையில் பொங்கும் அரிசி, பால் கலந்து எழும் மகிழ்ச்சி, பொங்கலோ பொங்கல் என்ற ஒலி எங்கும் நிறையும் நறுமணம். மண்ணுக்கும் மனிதனுக்கும் மௌனமாகிய நன்றி சொல்லும் நாள், விதை போட்ட கைகளுக்கே விழா செய்யும் புனித நாள்.
காளைக்கும் கரும்புக்கும் கண்ணிய மரியாதை, உழைப்பின் பெருமையை உலகுக்கு உணர்த்தும் நாள்.
சாதி மொழி எல்லை தாண்டி சேர்ந்து சிரிக்கும் உறவுகள்,
இயற்கையோடு இணைந்து வாழக் கற்றுத்தரும் தைப்பொங்கல்.
சாதி மொழி எல்லை தாண்டி சேர்ந்து சிரிக்கும் உறவுகள்.
இயற்கையோடு இணைந்து வாழ கற்றுத்தரும் தைப்பொங்கல்.
ம். சூப்பர். படங்கள பார்க்கவே ஆசை வருது. கூடி கும்மாளமிட்டு தாத்தா, பாட்டி, பேர பிள்ளைகள் எவ்வளோ அழகா இருக்கு என்ன பார்க்கறதுக்கு. ம்.
நல்ல படங்கள்.
ஆ சந்தோஷம். இல்ல ஒரு காலத்தில இப்படித்தானே நாங்கள் அம்மம்மா, தாத்தா எல்லாரும் நிப்பார்கள்.
நல்ல படங்கள்.
உண்மையிலே சந்தோஷமா இருக்கும் அத பார்க்கறதுக்கு எல்லாரோடையும். இப்ப தனித்தனியா பொங்கிட்டு அதை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
அங்க சாப்பிடவே ஆக்கள் இல்லாம அப்படியே கிடக்கு.
சாப்பிட ஆ பொங்கல் இருக்கு அப்படி என்ன தான். ம். என்ன செய்யறது?
அளவா போடையில அது இது சின்ன கப்பே போடுறது. பொங்கலண்டா கொஞ்சம் பொங்கி வரணும் தானே. அப்ப கூட போட்டது அப்படியே.
பொங்கியும் வரணும் பால். ஆ, ஆ. நீங்க என்ன போடுவீங்க பொங்கலுக்கு?
இது சர்க்கரை பொங்கல் தான் சும்மா.
ஆ இல்ல, இல்ல என்னென்ன போடுவீங்கண்டு?
பயறு.
சிலர் பலரும் பலவிதமா பொங்குவார்கள்.
ஆ, நான் பயறு மற்ற கேஜு பிளம்ஸ் போடுவேன். மற்றது இதுதான் அரிசி. பயறும் அது அது தான் முன் போடுறேன். மற்ற ஏலக்காய் போடுவேன் லாஸ்ட்.
பயறு பயறு குத்தின பயறு.
ஆ, ஆ கஜிப்பழம் போடுவீங்க. Okay, okay.
ஓ அது போடுவேன்.
முந்திரி பருப்பு போடுறேன், முந்திரி பருப்பு போடுறது பேரிச்சம்.
மற்ற மற்ற சர்க்கரை இந்த ப- சர்க்கரை போடுறது அந்த
நான் முந்திரி பருப்பு பேரிச்சம்பழம் எல்லாம் போடுவேன்.
அஹ் பேரிச்சம்பழம் கிடந்ததா நான் நான் அது போடையில நான் இது போட்டேன்.
<laughs> நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். க என்ன ஏலக்காய் வாசனையோட முந்திரி பருப்பு, பயறு வறுத்து போட்டு போடணும். பயறு சூப்பரா இருக்கும். நான் இந்த முறை பொங்கல்.
எனக்கு என்னன்னா நேற்று அப்படியே அந்த செட்டா வாங்கினேன் நான்.
ஆ பானையோட பொங்கல் பொதி.
ஆ பொங்கல் பொதி.
பொங்கல் ஒரு பானையோட சேர்ந்தே வேண்டினான். அந்த பானைக்குள்ளே பொங்குறதுக்காக எல்லாம் கிடந்தது.
ஆ, ஆ.
பயறு என்ன அரிசி ப- எல்லாம் சகலதும் அதுக்கே இருந்தது.
எல்லாமே இருக்கு. ஆனா எவ்வளோக்கு வாங்குனீங்க அது? பொங்கல் பொதி?
ஆனா சரியான மலிவு மாதிரி கிடந்தது எனக்கு.
எவ்வளோ?
பதினஞ்சு யூரோ வடிவான பானை.
ஆ. ஓ! ஓ! சாமா சாமா.
பேருந்து அதுண்ட மூடி கீழே வைக்கிற அந்த திருகணி மாதிரி அது உண்டு.
ம்.
மற்ற அதுக்குள்ள எல்லாம் கிடந்த அரிசி, ஓ, கரண்டி எல்லாம் கிடந்தது.
கரண்டி பெரிய கரண்டி? சில்வர் கரண்டி.
அது லாபம் தான்.
ஓ, ஓ.
அப்ப லாபம் அது வாங்கினா என்ன?
சரியான லாபம் மாதிரி தான் எனக்கு இந்த பதினஞ்சு ரூபாய்க்கு.
இல்ல சரியான லாபம். என்னண்டா, இப்ப நீங்க ஒரு சர்க்கரை வாங்குறண்டாலே டூ டூ ஃபிஃப்டி வரும்.
பதினஞ்சு யூரோ. ஆ,
ஓ,
அந்த கரண்டி வ கரண்டியே ஒன் பவுண்டு கிட்ட ஒன் இல்ல இப்ப கூட வரும்.
நான்
என்னக்குல எல்லாம் கொ- பார்த்தா உண்மையிலே அது லாபம்.
கூட வரும்.
நான் வாங்கும் பொழுது செவன் ஃபிஃப்டியோ ஃபைவ் பவுண்ட்ஸோ பயங்கர சீப்பா இருந்தது. பயறு வேணுமா?
நான் முதல் சும்மா பேசன் மாதிரி ஒன்றுல பஜ்ஜி ஏதோ ஒன்று இருந்தேன்னா இப்ப பானையை பார்த்தோன்னே இருக்கா பானையில செய்வோம்னு தான் நான் அன்றைக்கு கண்ட இடத்துல பண்ணிட்டு வந்தேன் நாங்க.
சர்க்கரை வேணுமா? ஆனா பெரிய பானை என்ன அது?
பெருசு அதுதான்.
பெருசு.
அதுக்காகத்தான் இந்த அரிசியை கூட போட்டது.
பெருசுன்னு தான் மற்றது அடி பிடிச்சிரும்.
அலுமினிய பானையா?
ம். கவனமா கவனமா தான் வேணும்.
அலுமினியம் என்று
அலுமினிய பானையா மண் பானையா?
இல்ல இல்ல சில்வர் மாதிரி தான் இருக்குது.
இல்ல.
இந்த கூட இந்த கரண்ட் அடுப்புல வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
சில்வமா? ஆனா சில்வர் இல்ல.
ஆ.
சில்வர் இல்ல.
சில்வர் இல்ல, ஆனா இரும்பு தான்.
ம்.
ஆனா மேலால சில்வர் மாதிரி பூசி இருக்கிறான்.
நல்லது தான்.
இரும்புன்றது தான் நாங்க அடுப்புல வைக்கலாம்.
ஆனால் பானை பெருசு. எங்களுக்கெல்லாம் சரி வராது.
ஓ! சரியான பெருசு.
அடியில கிடக்கும் அது. மற்றது கொஞ்சம் அங்கால போனீங்கன்னா அடி பிடிச்சிட்டேன்டா கஷ்டம் சுரண்டி எடுக்கிறது.
டக்குன்னு அடி பிடிக்கும். அதான் நேற்று ஓடி போய் நான் நிப்பாட்டிட்டு வந்து அதுக்கு தான் மனம் சாதுவா வரத்தான் ஓடினேன்.
அதான் அது கஷ்டம். அதுக்குள்ள நிற்கணும். ம். நன்றி கௌரி அக்கா. சின்ன பானையா பெரிய பானையா? நேற்று இன்றைக்கா?
நான் நான் இன்று நான் இந்த மாட்டு பொங்கல்.
அப்போ நான் ஆ
நீங்க நீங்க நேற்று பொங்கி இருந்தா நீங்க நேற்று இல்ல நேற்று பொங்கி இருந்தா நான் இன்றைக்கு தான் பொங்கினேன்.
நீ அப்போ நாங்கள் மாட்டு பொங்கல் இன்றைக்கு.
ஆமா.
நாங்க போய் போ மாட்டு பொங்கல் மாடு.
நாங்கண்டி மாட்டு பொங்கல்.
நான் நானும் மாட்டு பொங்கல் தான். யா.
அ, அ. நேற்று அரைவாசி பேர், இன்றைக்கு முக்கால்வாசி பேர்.
அ, நான் இல்ல லண்டன்ல லண்டன்ல இன்றைக்கு தான்.
குழப்பத்திலையும் குழப்பம்.
நான் மற்றது மெய்கண்டான் கலண்டரின் படி இன்றைக்கு தான் என்ன சுத்தியுள்ள உறவுகள் சொன்னார்கள். நான் அதை கேட்டுட்டு நான் இன்றைக்கு தான் செய்தேன்.
இல்லை ஆமாங்க. நான் என்ன திருக்கணித அ, இது நேற்று வாங்கினேன் ஒரு கலெக்டர் உண்டு. அதில் போட்டுக்கிறாரு நேற்றுன்ட்டு தான்.
அ,
இப்போ அதையும்
மெய்கண்டா
நேற்று
அதையும்
மெய்கண்டான் கலண்டர்ல போட்டிருக்கு வாணி இன்றைக்கு உண்டு.
அதையும் பாருங்க அந்த பிஸ்னஸை. இப்போ இப்போ இது வந்து எப்படியும் ஒரு சாமி படத்தோட ஒரு காலத்தில் இருந்தது.
ம்.
இப்போ இது கீழே தொங்கும் என்ன. இப்போ இது வர நீங்கள் அது வேறையா வாங்கணுமா?
இது ஃப்ரீயா இல்ல வாணி கொடுக்குற கடையில?
டூ ஃபிஃப்டி கோயிலில்.
இல்ல இங்க இங்க வந்து இங்க வந்து தமிழ் கடையில ஃப்ரீயா?
ஆ
ஃப்ரீ.
இல்லைக்கா, இல்லை இல்லை, காசு காசு காசு.
இல்ல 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 எங்களுக்கு சும்மா அந்த
ஓ காசு. அப்போ சிலவனை நீங்கள் நூறு ப நூறு ஃப்ராங்குக்கு சாமான் வாங்கிட்டீங்களா தெரியா?
இல்ல.
ஆ ஆ
அப்படி இருக்கும்.
இ-
அப்படி.
ஆ
இல்ல இங்க அந்த கோயில்காரரே ஃப்ரீயா குடுக்குறவையா அந்த பஞ்சாங்கத்தோட சேர்ந்த கேலண்டர் அந்த சைவ முறைப்படி.
இங்கே பிஸ்னஸ் அதை தான் இது டூ ஃபிஃப்டியா. அப்போ நாங்கள் எங்கே மேல் பகுதியை காண மாட்டோம். அது வேறையா வாங்கணுமா? பிள்ளையார் இருக்கு, முருகன் இருக்கு, என்ன வேணுமா? நான் நம்ம வீட்டு எல்லாம் இருக்குது. நான் அதில் ஒன்று கொண்டு வரேன். பாருங்க, எல்லாம் காசு மயமாக போச்சு.
பாருங்க அதுதான் காசுதான் எல்லாம்.
அது ஒன் ஃபிஃப்ட் ஒன் அதுவும் அஹ், கடவுளுக்கு கடவுள் வித்தியாசமா. இது எடுத்தீங்கன்னா ஒன் பவுன், இது எடுத்த ஒன் ஃபிஃப்டி. நான் பார்த்து போட்டு ஓகே இதே தாங்கன்ட்டு.
ஏன் இந்த சாமி காசை கொட்டுவார், அந்த சாமி குறிய தருவாரோ?
ஓ பாருங்க, எல்லாம் முதல் அதோடான் இருந்தது. நான் சொன்னாலும் இப்போ ஏன் இதை தூக்கி கொண்டு வரீங்க, நீங்கள் பார்க்க போகிறீங்க? நான் சொன்னேன்,
எங்கட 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 விட வாயனதான் அப்படியே போன முறை இந்த முறை கேலண்டர் இந்த மரமான் கொண்டார விஷ்ணு கேட்டார். ஆமா போன முறை வடிவா பாவிச்சு நீங்களா அப்படின்னு கேட்டார்.
அதுதான் இப்போ நான் சொன்னேன், இல்லை இல்லை இது தமிழ் இதுகள் பார்க்கலாமான்ட்டு. ஆ பார்த்து போட போகிறேன் என்ன குழப்பம் கண்டால். அப்போ அப்படி போச்சு. ஆனால் தமிழ்கடலில் இங்கே காசாக்கா என்ன தெரியல உங்களோட நீங்கள் நான் நினைக்கிறேன்.
சில வேளையில சில வேளையில நாங்க போனா நூறு ரூபாய்க்கு மேல தான் வாங்குற வாணி இருந்தா ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா தான் நான் போவேன். அப்ப போனா ஆ ஆ ஆ இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
அப்போ அந்த நேரமாக அந்த உங்களோட அமௌண்ட்டை பொறுத்து அது டூ ஃபிஃப்டி தானே. ஆ எதுக்கு வாங்குற பொருட்களில் வாங்க, இதையும் சேர்த்து அடிச்சிருப்பாருங்க கவனம்.
இல்ல நான் செக் பண்றேன் வாணி. நான் ஒரு முறை எனக்கு அறுபத்தி மூணு பிராங்க் எக்ஸ்ட்ரா வாடி வந்துட்டது.
ம் ம்
ஒரு நான் எடுத்தது ஒரு சில்வர் சின்ன போல் அதில் எடுத்தேன் நான் ஒரு ஆறு கப் அந்த பவித்ராண்ட வளகாப்பு நேரம்.
ம்
நான் திருப்பி வந்து பார்த்தா அறுபத்தி மூணு ரூபாய் எக்ஸ்ட்ரா வாடி விடுறது.
இந்த பில்லு கூட வராது என்ன போட்டு தான் செக் பண்ணான். அண்டையிலேருந்து இன்று வரைக்கும் உடனே அதுல நின்று ஒருக்க செக் பண்ணிட்டு தான் காருக்கு ஏறுற.
ம், ம்.
அப்புறம் ஏன் தேவையில்லாம திருப்பி இதாண்டுவான்.
ஆமாமாமா. ம். செய்யணும். ம், ம்.
அப்ப அப்ப நான் அப்படி செக் பண்ணிக்கிட்டு கேட்க ஓடி வந்தார், அக்கா பாக்க எடுத்து நீங்களோட. நான் சொன்னேன், ஓ எடுத்துட்டு. ஏன்னா அவருக்கு தெரியுது நான் பில்லை செக் பண்றேன்னு.
இல்ல, இல்ல. பிரச்சனை இல்ல தானே. அவங்களும் முன்ன தான் பார்த்து என்ன அப்புறம் வெளியில வந்தா நம்ப மாட்டார்கள். அப்ப நாங்க அதிலேயே பார்த்துட்டு, அப்புறம் என்னத்துக்கு நாங்க நடையோ, பஸ்ஸோ இன்னும் அநியாயமா காசையும் செலவழிச்சு.
ஆ ஆ இது மாத்திரமில்லை, நான் வெள்ளையில் கடையிலும் பாக்குறேன். ஒரு வேளை நீங்க ஹாஃப் பிரைஸ் என்று போட்டதை அஹ், எடுத்துருந்தீங்கன்னா சில வேளையில உங்களுக்கு ஹாஃப் பிரைஸ் அடிபட்டு இருக்காது வாணி.
ஓ! ஓ! எ ஏனண்டா அவங்க அந்த மற்ற பார்கோட்ட போட்டு அடிக்கிறது.
ஆ ஆ
இப்ப அந்த இதண்டு இருக்கிறத போடாம, அப்ப கேட்டா, "ஓ! சொரி" என்று போட்டு, இப்படியெல்லாம் நடக்கு. நாங்க ஒரு பெனி குறைஞ்சு பாருங்கோ. ஆ அது கிடைக்காது அந்த பொருள் நமக்கு.
ஆ ஆ ஆ ஆ அப்ப அது அதெல்லாம் கொஞ்சம் கவனம் படுத்துறேன்.
கவனமா பார்க்கணும். ம். அப்படியெல்லாம் காசு மயமா போச்சுது என்ன செய்றது? போன வருஷம் வாங்கினேன்னு போட்டு இந்த வருஷம் வாங்கிட்டு வந்தது ஒன்று கோயிலுக்கு நடக்கல.
ஆனா சி ஆனா முந்தி என்ன செய்யறேன்டா வாணி, ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முதல் இந்த அந்த சின்ன சின்ன பொண்ணுகள் எல்லாம் சேர்த்து வச்சு கூத்து காட்டுறது. ஆனா தேவையில்லாத சாமான் எல்லாம் வீட்டை உடனே சேர்க்கிற வாணி. ஒன்று வாங்க வேண்டியதை பத்தை வாங்கி அந்த பத்து ரூபாய் அற்பத்தனமான அந்த காட்டி
இல்ல அதுதான். அதுதான்.
அது எல்லாற்ற வீட்லயும் அது நடக்குது.
தேவையில்லாத வேலை.
ம், ம்.
ஆஹ் இப்ப அந்த வேலையை செய்யறே இல்ல. அந்த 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 தேவையில்லாத சாமான வாங்கி வீட்டை குமிச்சு வைக்கிற வேலை செய்யறதே இல்லை. ஏன்னா அந்தந்த நேரம் சாமான வாங்கி. ஆனா இப்ப சொல்லி நம் ஜெர்மன்ல எல்லாம் சாமான்கள் ஒரு குறிப்பிட்ட மூன்று நாலு நாளைக்கு ஏற்ற மாதிரி சாமான்களை சேர்த்து வைக்க சொல்லி அப்படி இதண்டே நான் யோசிக்கிறேன். ஆனா முந்தி எல்லாம் மா எல்லாம் அவிச்சு வைக்கிறேன்னா அஞ்சாறு பேக்கெட் மாவை அவிச்சு வச்சுட்டு அதை ஒரு மணமடிக்க தொடங்க தேவையில்லாத வேலை செய்யறதே இல்லை.
உண்மதான், உண்மதான். ம், ம், ம்.
இப்ப அந்த ஒரு வேலையும் செய்யறே இல்லை.
இல்ல.
அளவளவா அந்தந்த நேரம் பாவிச்சுட்டு அந்தந்த நேரம்.
இல்ல என்னன்னா அவ தனியா போனா எங்கட ஆட்சி தானே இப்ப இளையவரோட போனா, அப்படி நிக்கக்குள்ள விளங்கிரும் ஏதோ ஒன்று தூக்கப்புறாருன்ட்டு. என்ன பார்க்குறீங்கடா? இல்ல, இல்ல சும்மா பார்த்துட்டு வந்தேன். அவருக்கு தெரியும். ஏற்கனவே இருக்கும். கொண்டா சேர்க்க போறான்னு சொல்லி.
ஆ, ஆ, ஆ.
எங்கள சேர்க்கிற ப பழக்கம்.
மற்றது மற்றது எங்கேயா சட்டியல் பானியல் விலை குறைச்சு போட்டிருந்தா க- பேய பிடிச்சிட்டு உடனே.
என்ன செய்யறது? அது ப பழக்க தோசம் வந்துட்டுது.
இல்ல இல்ல சமீபத்துல என்ன நடந்ததுன்னா, நான் நான் சொல்றது இல்ல இல்ல வீட்டுல இருக்கிற பழசு எறிஞ்சிட்டு இதை பாவி ஆனா செய்யவே மாட்டேன். ப- இப்ப கடைசி ரெண்டு தரம் பார்த்தேன், நான் ரைஸ் குக்கரும் ஆரஞ்சு ஜூஸ் புளியிற மிஷினும் வாங்கினான். அவர்களாகவே அந்த பழசை கொண்டு வந்து கொண்டு எறிகிறதுக்கு வச்சுட்டு புதுசா கொண்டு புதுசா கொண்டு வந்து அவியலே ஃபிக்ஸ் பண்ணி விட நாம அஹ், தெரியும் அம்மா எறியாம திருப்பி சேர்த்து வைக்க போறான்னு உடனடியாவே அந்த வேலையை நான் நினைக்கிறேன்.
இல்ல, இல்ல. அதுதான். ஆ.
அந்த பிள்ளைகளுக்கு வீட்டு சொத்து கொடுப்பினம் இல்ல வாணி, அப்படி எனக்கு ஒரு வீட்டு சொத்து.
இல்ல இங்க என்ன எப்படி கண்டுபிடிப்பாருன்னா, அந்த வந்துட்டு நாங்க அந்த பொக்ஸ் எடுத்து வைப்போம் தானே!
ஆ,
அந்த நே அதிலேயே புடிச்சிடுவாரு இவர். சரி இவர் இந்த பெட்டி எடுத்து வைக்கிற ஏதோ ஒன்றுக்காகத்தானேன்னு சொல்லி. ஏனெண்டா இப்ப சாமான் வந்துட்டு பெட்டிய பின்னுக்குள்ள போடலாம் தானே! ஏன்டா திரும்ப என்ன செய்ய மாட்டேன், இது ப ஏதோ ஒன்று செய்யற நேரம் இத வச்சு போட்டு இன்னொன்னு வாங்க.
ம்.
அப்ப அவருக்கு விளங்கிரும் அது. இல்ல, இல்ல நீங்க குப்பைக்கே போடுங்க. அதுவும் பழுதாகுனா போடுங்க.
ஏ, ஏ, உண்மைதான். தேவையில்லாம சேர்த்து சேர்த்து வைக்கிறது. ஆ.
தேவையில்லாம தான் பரவால்ல. என்ன செய்றது? இப்ப கொஞ்சம் இனி விலைகளும் கூடிட்டு தானே நாங்களும் கொஞ்சம் இனி வரணும். சரி.
ஆ.
நன்றி. நான் கவிதை நேரத்துக்குள்ள செல்வோம். நன்றி. வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
நன்றி.
கேட்டுக்கொண்டு.